கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் அசாம் மொழியில் பரிசுத்த வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்த நாதன் பிரவுன் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாதன் பிரவுன் அவர்கள் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள நியூ ஹாம்ஷேரில் பிறந்தார். அவர் வில்லியம்ஸ் கல்லூரியில் பயின்றார். அங்கு அவர் தனது வகுப்பில் முதலாவதாக பட்டம் பெற்றார். அவர் வெர்மாண்டில் இரண்டு வருடம் ஆசிரியராக பணியாற்றினார். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதில் எலிசா என்பவரை திருமணம் செய்த பின் பர்மாவிற்கு குடும்பமாக மிஷனரி பணி செய்ய சென்றனர். அப்போது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவின் வடகிழக்கு பிராந்திய கவர்னர் ஜெனரலான டேவிட் ஸ்காட் பர்மாவில் பணிபுரியும் அமெரிக்க பாப்டிஸ்ட் மிஷனரிகளை கிறிஸ்தவ மற்றும் கல்வியை பரப்ப அசாமுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று பிரவுன் மற்றும் ஆலிவர் கட்டர் என்ற மிஷனரியும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழில் அசாமுக்கு வந்தனர். அசாம் வந்த பிரவுன் அவர்கள் அங்கு கட்டர் மற்றும் மைல்ஸ் புரோன்சன் என்ற மிஷனரிமார்களுடன் இணைந்து தனது மிஷன் பணியை தீவிரப்படுத்த ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் அவர் சிப்சாகரில் பதினான்கு நடுத்தர பள்ளிகளை நிறுவினார். மேலும் கணிதம் மற்றும் புவியியல் பாடங்களுக்கான பள்ளி பாட புத்தகங்களை எழுதினார். அத்துடன் ஜான் பன்யன் அவர்களின் மோட்ச பிரயாணம் என்ற புத்தகத்தை அசாமிய மொழியில் மொழிபெயர்த்தார். அவருடைய துணைவியாரான எலிசா பிரவுன் அவர்களும் கதை புத்தகங்கள் மற்றும் துண்டு பிரதிகளை எழுதினார். அத்துடன் பெண்கள் உறைவிட பள்ளியையும் நிறுவினார். எலிசா பிரவுன் அவர்கள் திருமதி கட்டருடன் இணைந்து ஒரு மிஷனரி பள்ளியையும் நடத்தினார். அந்த நேரத்தில் புழக்கத்தில் இருந்த வில்லியம் கேரி அவர்கள் மொழிபெயர்த்திருந்த அசாமிய மொழி வேதாகமம் அதிக அளவு பெங்காலி மற்றும் சமஸ்கிருத சொற்களை கொண்டிருந்ததால் அது மொழியியல் ரீதியாக போதுமானதாக இல்லை என்பதை பிரவுன் அவர்கள் கண்டறிந்தார். எனவே அவர் புதிய ஏற்பாட்டை தூய மற்றும் எளிமையான அசாமிய மொழியில் மொழிபெயர்க்கும் திட்டத்தை வில்லியம் கேரியின் சக பண்டித் ஆத்மராம் சர்மாவுடன் இணைந்து பணிகளை மேற்கொண்டார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் பிரவுன் அவர்கள் அசாமிய மொழியின் இலக்கணத்தை வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து புதிய ஏற்பாட்டின் அசாமிய மொழிபெயர்ப்பையும் வெளியிட்டார். அசாமிய மொழியின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தில் நாதன் பிரவுன் அவர்களின் மொழியியல் பங்களிப்பு முக்கியமான ஒன்றாகும். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் அசாமிலிருந்து அமெரிக்கா திரும்பிய அவர் பாஸ்டனில் அடிமைத்தன ஒழிப்பு இயக்கத்தில் பங்கு கொண்டு அடிமைத்தனத்திற்கு எதிரான பிரசங்கங்களை செய்து வந்தார். இந்த போராட்டம் இறுதியில் அமெரிக்க உள்நாட்டுப் போரில் விளைந்தது. அதன் பின்பு ஹேஷ்டாக் மிஷனரிகள் என்று அழைக்கப்படுகின்ற குழுவில் இணைந்த நாதன் பிரவுன் அவர்கள் கிரேக்க எழுத்துக்களை புதிய ஏற்பாட்டின் உருவாக்கத்துடன் தொடர்பு படுத்தினார். மேலும் ஒவ்வொரு மொழிக்கும் உள்ளூர் எழுத்துக்களை உருவாக்கும் அவரது யோசனை வேதாகமத்தை உள்ளூர் மொழியில் மொழிபெயர்க்கும் இலக்கில் ஒரு முக்கியமான முதல் படியாக அமைந்தது. அமெரிக்காவின் உள்நாட்டுப் போருக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் பிரவுன் அவர்கள் புதிதாக அணுகக்கூடிய ஜப்பானின் மீது தனது கவனத்தை திருப்பினார்.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மிஷனரி பணிக்கான ஜப்பானுக்கு பயணம் செய்து அந்த நாட்டின் முதல் பாப்டிஸ்ட் மிஷனரியான ஜோனத்தான் கோபிலுடன் இணைந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் முதல் ஜப்பானிய பாப்டிஸ்ட் தேவாலயத்தை பிரவுன் மற்றும் கோபல் அவர்கள் இணைந்து நிறுவினார். ஜப்பானிய அறிஞரான கவாகாட்சுடன் இணைந்து ஜப்பானிய மொழி வேதாகமத்தை உருவாக்க தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அப்போது நடைமுறையில் இருந்த சீன எழுத்து முறையை கொண்டு ஜப்பானிய மொழியில் எழுதும் காஞ்சியை புரிந்து கொள்ளாத பாமர மக்களும் வேதாகமத்தை எளிதில் படிக்கும் நோக்கத்தில் பாரம்பரிய ஜப்பானிய எழுத்து முறையான ஹிரகனாவில் ஆயிரக்கணக்கான பிரதிகளை அச்சிட்டு வெளியிட்டார். இவ்வாறு தேவனுடைய உன்னத ஊழியத்தை செய்து பிரவுன் அவர்கள் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் ஜப்பானில் உள்ள யோகோஹாமில் தேவ ராஜ்யத்தை அடைந்தார்.